நிறைய விஷயங்களை முதல்வர் பேசியிருந்தார். அதில் ஒரு 2-3 பாயிண்ட் மட்டும் சொல்லிடுறேன். திமுகவின் வரலாறு தெரியாத சிலர் மிரட்டி பார்க்கின்றனர், சிலர் திமுக போல் வெற்றி பெறுவோம் என பகல் கனவு காண்கின்றனர்.
ம். ம்.
அதே சொன்னது போல் இந்த வாக்காளர் திருத்த பட்டியல் சம்பந்தமாகவும் பேசினாங்க. வாக்காளர் இந்த SIR அமல்படுத்தும் மூலமாக திமுகவே வீழ்த்த பார்க்குறாங்கன்ற மாதிரிலாம் முதல்வர் பேசினார். Udhayanidhi ஒரு படி மேலே போயிட்டு நாங்கள் மிஸ்ஸாவே பார்த்தவங்கன்ற மாதிரி ஒரு டைலாக் சொல்லிட்டு
ம். நான் மிசாவை பார்த்தவங்க, எமர்ஜென்சியை பார்த்தவங்க, எங்க வரலாறை பார்த்தீங்களா அப்படின்னு கேட்குறாருல்ல. நான் என்ன கேட்குறேன், மிசாவை பார்த்தது ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் பார்த்தது ஒரு பக்கம் இருக்கட்டும், எமர்ஜென்சி ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் பார்த்தது ஐயா கலைஞர் அவர்கள் பார்த்தது ஒரு பக்கம் இருக்கட்டும், நீங்க இன்ஸ்டாகிராம்ல எதை பார்த்துட்டு இருக்கிறீங்க? கஞ்சா வியாபாரி, அதுவும் கஞ்சா வியாபாரத்துல கிங் பின்னாக இருக்கக்கூடிய ஒரு நபரை கட்சிக்குள்ள இருக்காரு, இப்படி ஒரு வேலை செய்யறாருன்னு தெரியாத அளவுக்கு ஒரு ஆட்சியை நடத்தக்கூடிய கட்சி இருக்குது. முதல்ல அடிப்படை தேவைங்க, அப்பதாங்க அவன் நீங்க கொடுக்குற புக் வாங்கி படிக்க முடியும். முதல்ல பாதுகாப்பான பயணம் இருக்கணுங்க, அப்பதாங்க நீங்க சொல்ற நூலகத்துக்கு வந்து அவன் படிக்க முடியும். பள்ளிகளுக்கு தினசரி மாணவர்கள் பாதுகாப்பா, மாணவிகள் பாதுகாப்பா போயிட்டு வந்தா தானங்க அவங்களால படிக்க முடியும். நீங்க கொடுக்குற புத்தகத்தையும் நீங்க விற்கக்கூடிய 45 கடைகள்ல விற்கக்கூடிய அந்த புத்தகத்தை வாங்கி படிக்கிறதுக்கான வேலை வாய்ப்பு தேவை இல்லையா? அப்போ பிராண்டிங் பண்றதுக்காக ஒரு திருவிழா நடத்தாதீங்க, மக்களை வாழ வைக்கிறதுக்காக அறிவார்ந்த ஆட்சி பண்ணுங்கன்னு சொல்றோம். அப்போ இது அறிவு சார்ந்த விழா நடத்துறதுல எங்க திமுக அறிவு இருக்கு?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th, 12th diploma, degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
அறிவு திருவிழாக்கு வருவோம் மறுபடியும்.
ம்.
அறிவு திருவிழாவில் திருவிழா அறிவு சம்மந்தப்பட்ட திருவிழாவாக இருந்தாலும் அங்கே தாக்கப்பட்டது என்னவோ பேர் சொல்லப்படாத தவெகவை தான்.
ம்.
நிறைய விஷயங்களை முதல்வர் பேசியிருந்தார். அதில் ஒரு 2-3 பாயிண்ட் மட்டும் சொல்லிடுறேன். திமுகவின் வரலாறு தெரியாத சிலர் மிரட்டி பார்க்கின்றனர், சிலர் திமுக போல் வெற்றி பெறுவோம் என பகல் கனவு காண்கின்றனர்.
ம். ம்.
அதே சொன்னது போல் இந்த வாக்காளர் திருத்த பட்டியல் சம்மந்தமாகவும் பேசினாங்க. வாக்காளர் இந்த SIR அமல்படுத்தும் மூலமாக திமுகவே வீழ்த்த பார்க்குறாங்கன்ற மாதிரிலாம் முதல்வர் பேசினார். Udhayanidhi ஒரு படி மேலே போயிட்டு நாங்கள் மிஸ்ஸாவே பார்த்தவங்கன்ற மாதிரி ஒரு டைலாக் சொல்லிட்டு ரொம்ப உங்களை பார்த்தீங்க, அந்த பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
எப்படி பார்க்குறீங்க அந்த அறிவு திருவிழாவை?
அதாவது நான் மிசாவை பார்த்தவங்க, எமர்ஜென்சியை பார்த்தவங்க, எங்க வரலாறை பார்த்தீங்களா அப்படின்னு கேட்குறாருல்ல. நான் என்ன கேட்குறேன், மிசாவை பார்த்தது ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் பார்த்தது ஒரு பக்கம் இருக்கட்டும், எமர்ஜென்சி ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் பார்த்தது ஐயா கலைஞர் அவர்கள் பார்த்தது ஒரு பக்கம் இருக்கட்டும், நீங்க இன்ஸ்டாகிராம்ல எதை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க?
அது தனிப்பட்ட விஷயம் சார், அதெல்லாம் எதுக்கு கேட்குறீங்க நீங்கள்?
நான் தனிப்பட்ட இன்ஸ்டாகிராம்ல எதை பார்க்குறீங்கன்னு தானே கேட்டேன், தப்பாவா சொன்னேன் நான்?
அவர் 1000 பார்ப்பாரு, அவர் 1000 பார்ப்பாரு.
ஒரு துணை முதலமைச்சராக இருக்கிற நீங்க அவங்களுடைய வரலாறை சொல்றீங்கல்ல, அறிவு திருவிழா நடத்துறதுக்கு உங்களுக்கு என்ன வரலாறு இருக்கு?
ஆமாங்க,
முதல்ல திமுகவுக்கும் அறிவுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? முதல்ல
திராவிடம் தான் தமிழ்நாட்டில் பகுத்தறிவு
இன்றைக்கு இருக்கக்கூடிய திமுகவை நான் கேட்கறேன், இன்றைக்கு இருக்கக்கூடிய திமுகவிற்கும் அறிவிற்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
இல்லை, அறிவு இல்லாம தான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை, இலவச பேருந்து பயணம், தமிழ் புதல்வன், நான் முதல்வன், காலை உணவு திட்டம்.
ஐயா, அறிஞர் அண்ணா அவர்கள் இந்த கட்சியை துவங்கும் பொழுது ஒரு கொள்கை பிடிப்போட, ஒரு அறிவார்ந்த நோக்கத்தோட, அறிவார்ந்த சிந்தனையாளர்களோட இந்த கட்சியை துவங்கினார். தந்தை பெரியார் அவர்கள் இந்த கட்சிக்கு ஆதரவாக பல அறிவார்ந்த விஷயங்களை சொல்லிக் கொடுத்து வழிநடத்தினார்.
அது ஐயா கலைஞர் அவர்கள் கூட நாங்கள் ஏற்றுக்கிறோம், பல்வேறு இடங்களில் பின்பற்றி இருக்கிறாரு.
ம்.
அந்த நிலையில வந்து அவர் ஆட்சி செஞ்சிருக்கிறாரு. முதல்வரும் துணை முதலமைச்சரும் அப்படி என்ன அறிவார்ந்து செயல்பட்டாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
என்னங்க செயல்படலை?
என்ன செயல்பட்டிருக்காங்கன்னு நாங்கள் கேட்குறோம். இன்றைக்கும் பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. பெண்கள் பாதுகாப்பிற்கு இந்த அறிவார்ந்த இயக்கம், இந்த அறிவார்ந்த ஆட்சி என்ன நடவடிக்கை எடுத்திருக்குதுன்னு நினைக்கிறீங்க?
கோவை அந்த மாணவியினுடைய அந்த பிரச்சனைக்கு உடனே கிட்டத்தட்ட ஒரு 3-4 மணி நேரத்தில் கைது செய்யப்பட்டு அவங்க சிறையில் அடைக்கப்பட்டுட்டாங்க. அவங்க அவ்வளோ துரிதமாக மெனக்கெட்டு.
சரி, அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம் நடந்துச்சுல்ல, என்ன பண்ணீங்க அதுக்கு?
ம்.
உங்க கட்சியில வந்து இன்னொருத்தர் ஒரு நிர்வாகி, பேரு கூட நல்ல பேரு, நல்ல ஒரு அருமையான பேர், தெய்வ செயலா, அவர் செஞ்ச செயலை பற்றி உங்களுக்கு தெரியும்ல?
ஆமாம், அது ராணிப்பேட்டை நினைக்கிறேன்.
கட்சியினுடைய அவருடைய மனைவியையோ இல்லை வந்து அந்த கட்சியினுடைய பெண்களையோ என்ன பண்ணாரு அப்படின்ற செய்திகளை நீங்க பார்த்துருப்பீங்க. கட்சிக்குள்ள கஞ்சா விற்கக்கூடிய கஞ்சா வியாபாரி அயலகாணி இம்போர்ட் எக்ஸ்போர்ட்லாம் பார்த்து பாருன்னு நினைக்கிறேன். கட்சிக்குள்ளேயே வச்சிருந்தாங்க. இது அறிவார்ந்த செயலா? இது அண்ணா சொல்லி கொடுத்த திராவிட இயக்க வரலாறா?
இப்போ அவர் கட்சியில் இருக்காரு, நடவடிக்கை எடுத்துட்டாங்கல்ல.
ஏன்னா அதை எப்படிங்க எனக்கு அமைதியாக கஞ்சா விற்கிற வரைக்கும் நீங்கள் நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க.
நடவடிக்கை எடுத்து அவர் கட்சியில் இல்லைல்ல, வழக்கு போயிட்டு தானே இருக்கு. என்னையும் விசாரிக்குதுல்ல அதை.
உங்களுக்கு தெரியவே தெரியாது இப்படி ஒரு ஆள் கஞ்சா விற்கிறாருன்னு உங்களுக்கு தெரியவே தெரியாது. ஆட்சியில் வேற இருக்கிறீங்க.
இல்லை, அது எப்படிங்க கஞ்சா விற்கிற எப்படிங்க கட்சியில் வச்சிருப்பாங்க?
இன்டெலிஜென்ஸ்க்கு
தெரிஞ்சு எப்படிங்க வச்சிருப்பாங்க? அது விமர்சனமாகவும் தெரியாதா?
தெரிஞ்சதுன்னா அதாங்க கேட்குறேன்.
உங்களை போன்றவங்களாம் பேச மாட்டாங்கன்றது தெரியாதா உங்களுக்கு?
இல்லை நான் கேட்குறேன், கஞ்சா வியாபாரி, அதுவும் கஞ்சா வியாபாரத்தில் கிங் பின்னாக இருக்கக்கூடிய ஒரு நபரை கட்சிக்குள்ள இருக்காரு, இப்படி ஒரு வேலை செய்யறாருன்னு தெரியாத அளவுக்கு ஒரு ஆட்சியை நடத்தக்கூடிய கட்சி இருக்குது. காவல்துறையை கையில வச்சிருக்கக்கூடிய, இன்றைக்கு ஆட்சியை நடத்தக்கூடிய முதல்வர் தலைமையில் இருக்கக்கூடிய கட்சியில ஒரு கஞ்சா விற்பனை செய்யக்கூடிய மிகப்பெரிய கிங் பின் இருக்கக்கூடியது தெரியாம ஒரு கட்சி நடக்குது. வெளியில வந்த உடனே நீங்க நீக்கிறீங்க. இப்படி ஒரு நிலைமையில ஒரு கட்சி நடக்குது. அறிவார்ந்து பேசக்கூடிய அமைச்சர்கள் இருக்கக்கூடிய கட்சி திமுக. இப்ப கிடையாது, அண்ணா அவர்கள் காலத்தில். அப்போ வந்து அறிவார்ந்து பேசக்கூடிய அமைச்சர்கள் இருந்தாங்க, பெருமக்கள் இருந்தாங்க, மக்களுக்காக பேசினாங்க. இன்றைக்கு மக்களையே ஆபாசமாக பேசக்கூடிய அமைச்சர்கள் இருக்கிறாங்க. அறிவார்ந்து செயல்படக்கூடிய கட்சியில இன்றைக்கு இருக்கக்கூடிய திமுக. இதுதான் அறிவார்ந்து செயல்படுறதா? இதுக்கு எதுக்கு அறிவு திருவிழா நடத்தணும்? ஆபாச திருவிழா, அவதூறு திருவிழா, இப்படிதான் நடத்திட்டு போகலாம்ல நீங்க?
இல்லை, கலைஞர் நூற்றாண்டு நூலகம், இந்த மாதிரியான படிப்பகம், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டு தானங்க இருக்கிறாங்க. அதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியல. விமர்சனத்தை எதை எடுக்கணுமோ அதை மட்டும் எடுத்து விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருப்போன்றது காழ்ப்புணர்ச்சியாக பார்க்க மாட்டாங்களா?
அதாவது தமிழ்நாட்டில் வந்து மாணவர்களுடைய வருகை குறைவா இருக்குன்னு சொல்லிட்டு எத்தனை பள்ளிகள் இழுத்து மூடுனீங்க? கேட்டால் மாணவர்கள் வருகை குறைவா இருந்தது பள்ளிகள் இழுத்து மூடணும், இல்லைன்னா தப்புன்னு கேட்குறீங்க. மாணவர்கள் வருகை ஏன் குறைஞ்சுது? ஏன் வந்து அரசு பள்ளியோடைய மாணவர் வருகை குறையுது? அதை மீட்டெடுக்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க மாணவர்களை?
நீங்களாம் பிரைவேட்டில் போய் சேர்க்க ஆரம்பிச்சிட்டீங்க.
அதுக்கு காரணம் என்ன? அரசு பள்ளி தரமா இருந்தா ஏன் பிரைவேட்டுக்கு போறான் அவன்? அரசு பள்ளி தமிழ்நாடு, இப்போ நான் சொல்றேன், இன்றைக்கு உங்க சேனல் வாயில நீங்க வந்து டிக்ளேர் பண்ணுங்க, தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அரசியல் பள்ளிகள், கிராமம் தோறும் கிராமத்தில் இருக்கக்கூடிய அரசியல் பள்ளிகள் வரைக்கும் இன்றைக்கு சென்னையில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பெரிய அரசு பள்ளி அளவிற்கு வந்து ஈக்குவலான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோட இருக்கா?
இல்லை இல்லை,
ஈக்குவலான ஆசிரியர்கள் இருக்காங்களா? ஈக்குவலான கல்வி வழங்கப்படுதா? மாணவர்களுடைய திறன் ஒரே மாதிரியா இருக்கா? ஆசிரியர் திறன் ஒரே மாதிரி இருக்குதா?
அதுக்கான முயற்சிகள் நடந்துட்டு தானே இருக்கு.
எத்தனை வருஷமா முயற்சி பண்ணுவீங்க? 75 வருஷமா முயற்சி பண்ணிட்டு இருப்பீங்களா?
ஏங்க, பிற மாநிலங்களை மாதிரி நம்ம சின்ன கட்டமைப்பு கொண்ட நாடு தமிழ்நாடு இல்லை. அது உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
நான் குறையே சொல்லலைங்க, எவ்வளவு இம்ப்ரூவ் பண்ணிருக்கீங்கன்னு கேட்குறேன்.
மிகப்பெரிய கட்டமைப்பு கொண்ட தமிழ்நாடு
இன்றைக்கும் வந்து பல பள்ளிகளில் கழிவறை கிடையாது, சிசிடிவி கேமராக்கள் கிடையாது. ஒரு பேசிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எத்தனை பள்ளிகளில் லேப் இல்லாமல் இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? நான் உங்களுக்கு உண்மையை சொல்கிறேன். என்னுடைய மனைவி வந்து ஒரு ஆசிரியர். அவங்க ஒரு தனியார் பள்ளி ஆசிரியர். அவங்க இப்போ அவங்க பணியில் இல்லை, பட் ஆனால் இதுக்கு முன்னாடி தனியார் பள்ளியில் ஆசிரியர் இருந்தாங்க. ஆசிரியர் ஆகும்போது அவர்களுக்கு வந்து ஒரு அரசு பள்ளியில் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷனுக்கு வந்து அவங்கள அனுப்புகிறாங்க அரசு சார்பாக. அந்த ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷனுக்கு அங்கே போகும்போது அந்த மாணவர்களுக்கு லேப் ஃபெசிலிட்டி சரியாக இல்லை. அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் ரிக்வஸ்ட் பண்ணுறாங்களாம், இந்த மாதிரி லேப் ஃபெசிலிட்டிஸ் அங்கே சரியாக இல்லைன்னு சொல்லி. இப்போ யோசிச்சு பாருங்க, எந்த அளவில் இருக்குது அரசு பள்ளிகள்னு சொல்லிட்டு. அப்புறம் என்ன, நீங்கள் ஒரே ஒரு இடத்துல நூலகத்தை திறந்துட்டேன், ஒரு பிரம்மாண்ட நூலகம் நான் திறந்துட்டேன் அப்படின்னா அந்த குக்கிராமத்தில் இருக்கவங்க எல்லாரும் அந்த நூலகத்தை வந்து படிப்பாங்களா? அந்த அரசு பள்ளியவே நீங்கள் வந்து தரமானதாக உயர்த்தினா தானங்க நீங்கள் வந்து மாணவர்கள் சேர்க்கை அதிகரிக்கும். அப்புறம் என்ன நீங்கள் அறிவார்ந்து நீங்கள் ஆட்சி நடத்திட்டு இருக்கிறீங்க? மக்களுடைய வேலை வாய்ப்பு கிடையாது, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடையாது. இன்றைக்கு நீங்கள் பாலியல் துன்புறுத்தல்கள் அவ்வளோ நடந்துகிட்டு இருக்குது. சமீபத்தில் வந்த ரெக்கார்ட்ஸ் இதெல்லாம் 2021 4465 சிறுவர்களுக்கு எதிரான பாலியல் வழக்கு. ஆனால் இப்போ 2024 தரவுகளின்படி 6969 அதிகமாக இருக்குது. இதுக்கு என்ன பதில் சொல்லுவாங்க? NCRB data வந்திருக்கு. 2021, 22, 23 comparison cases under SC ST prevention act 1377 இருந்தது. அந்த 3 வருடங்களில் 2023 தரவுகளின்படி 1921 மாறி இருக்கு. என்ன அறிவார்ந்த ஆட்சி நடத்திருக்கீங்க? கேசஸ் இன்வால்விங் சைபர் கிரைம்ஸ் 1076 2021 இருந்துச்சு. 2023 4121. Cases on crime against childrens 6064 இருந்து 6968. அரசு டேட்டா தான், பிரபல நாளிதழில் வெளிவந்த டேட்டா தான். அப்புறம் என்ன அறிவார்ந்து நீங்கள் நடத்துறீங்க, ஆட்சி நடத்துறீங்க? அப்போ அறிவு திருவிழான்னு பேர் வச்சு நடத்திட்டா போதுமா? ஆட்சி நடத்த தேவையில்லையா? ஆட்சி நடத்துறதுக்கு அறிவு தேவையில்லையா? இதுதாங்க நம்ம கேள்வி கேட்கிறோம். தினம் தினம் துணை முதலமைச்சர் ரவுடி டைம்னு சொல்லிட்டு நாய் கூட முத்தமிட்டு போட்டோ போட்டால் மட்டும் போதுமா? மாணவர்களை சந்திக்க வேணாமா? மீனவர்களை சந்திக்க வேண்டாமா? விவசாயிகள் பிரச்சனையை தீர்க்க வேண்டாமா? மாணவிகளுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டாமா? பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டாமா? பிங்க் பஸ் ஜெயிக்கும், பிங்க் பஸ் தான் வெற்றி பெற போகிறதுன்னு போஸ்டர் அடிச்சா பத்தாது. பிங்க் பஸ்ஸுக்குள்ள போற பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கணும். எத்தனை பஸ் சிசிடிவி கேமரா வச்சிருக்கீங்க? அப்ப அறிவார்ந்து செயல்படுறதுனா என்ன? பேனர் வச்சுக்கிறது. நாங்கள் 50 வருஷமா இதெல்லாம் பண்ணியிருக்கோம், நூலகம் திறந்து விட்டோம், புத்தகம் வெளியிட்டு விட்டோம், நாங்கள் வந்து எங்கள் கட்சியில வந்து 5000 பேச்சாளர்களை உருவாக்கி விட்டோம், 40 செஷன்ஸ் வச்சு நாங்கள் 400 பேரை பேச வைத்து விட்டோம், 45 கடைகள் போட்டு விட்டோம், புத்தகத்தை 4000 புக்கு விற்று விட்டோம் அப்படிங்கிறது அறிவார்ந்த செயலா? இல்லை மக்களுக்கு முதல்ல பாதுகாப்பான அவர்களுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில், அவர்கள் வாழ்வாதாரம் மேம்படக்கூடிய வகையில், அவர்கள் எல்லா வகையிலும் தன் சொந்த காலில் தைரியமாக நின்று இந்த சமுதாயத்தில் வாழக்கூடிய நிலைமையை உருவாக்குவது வந்து அறிவார்ந்த செயலா? முதல்ல அடிப்படை தேவைங்க. அப்பதாங்க அவன் நீங்க கொடுக்குற புக் வாங்கி படிக்க முடியும். முதல்ல பாதுகாப்பான பயணம் இருக்கணுங்க. அப்பதாங்க நீங்க சொல்ற நூலகத்துக்கு வந்து அவன் படிக்க முடியும். பள்ளிகளுக்கு தினசரி மாணவர்கள் பாதுகாப்பாக, மாணவிகள் பாதுகாப்பாக போயிட்டு வந்தால் தானே அவங்களால படிக்க முடியும். நீங்க கொடுக்குற புத்தகத்தையும் நீங்க விற்கக்கூடிய 45 கடைகளில் விற்கக்கூடிய அந்த புத்தகத்தை வாங்கி படிக்கிறதுக்கான வேலை வாய்ப்பு தேவை இல்லையா? அப்போ பிராண்டிங் பண்றதுக்காக ஒரு திருவிழா நடத்தாதீங்க, மக்களை வாழ வைக்கிறதுக்காக அறிவார்ந்த ஆட்சி பண்ணுங்கன்னு சொல்றோம். அப்போ இது அறிவு சார்ந்த விழா நடத்துறதுல எங்க திமுக அறிவு இருக்கு? கேட்கறது நியாயம் தானே?
சரி, தொடர்ச்சியாக தனித்து தான் நாங்கள் களம் காண போகிறோன்ற ஒரு விஷயத்தை நீங்கள் பதிவு பண்ணிகிட்டே இருக்கீங்க. கூட ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்குங்கிற விஷயத்தையும் சொல்கிறீங்க. கிட்டத்தட்ட இப்போ நீங்கள் வந்து கிட்டத்தட்ட எல்லா கட்சியினுடைய எதிர்ப்பையும் நீங்கள் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. ஒரு வெளிப்படையாக சொல்கிறதா இருந்தால் திமுக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி, நமக்கு கட்சி உங்களை அடிக்க ஆரம்பிச்சதுலேருந்தே போயிட்டு தான் இருக்குது. இல்லை ஒரு விமர்சனம் என்ன அப்படின்னா, அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் சொல்லியிருந்தார், அதாவது விஜயின் ஒட்டுமொத்த அரசியல் வாழ்க்கையும் 4 சனிக்கிழமை பிரச்சாரங்கள் மட்டுமேன்ற மாதிரி அதிமுக தான் உங்களுக்கு விமர்சனம் பண்ணாமல் இருந்தாங்க. இப்போ அவங்களும் ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா விமர்சனங்களையும் தாண்டி தாவேக்காவால் பயணித்து வர முடியுமாங்கிற கேள்வி மிகப்பெரிய அளவில் வைக்கப்படுது. சிலர் ஆமான்றாங்க, சிலர் இல்லை அது சும்மா காணாமல் போய்ட்டுன்றாங்க. இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இதே தான் சொன்னாங்க. அவர் அரசியலுக்கே வரமாட்டாருன்னு சொன்னாங்க. கட்சி ஆரம்பிக்க மாட்டாருன்னு சொன்னாங்க. கட்சியை ஆரம்பித்தாலும் அவரால் செயல்பட முடியாதுன்னு சொன்னாங்க. மாநாடு நடத்த முடியாதுன்னு சொன்னாங்க. மக்கள் சந்திப்பு நிகழ்வுகள் நடத்த முடியாதுன்னு சொன்னாங்க. மக்களை சந்திக்க முடியாதுன்னு சொன்னாங்க. எல்லாத்தையும் நாங்கள் செஞ்சு காமிச்சிட்டு தான் இருக்கோம். இந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் கூட இந்த கட்சி அவ்வளோதான், அதோட முடிஞ்சிருச்சுன்னுலாம் பேசுனாங்க. இன்றைக்கி நாங்கள் வந்து மிகப்பெரிய அளவில் இன்றைக்கும் அதே ஸ்டாண்டில் நிற்கிறோம். அப்போ வந்து இது அனைத்து விமர்சனங்களும் வெறும் விமர்சனங்களாக தான் தமிழக வெற்றி கழகமும் பார்க்குது. அதுவும் ஒப்புக்கு பெறாத விமர்சனமாக தமிழக வெற்றி கழகம் பார்க்குது. மக்களும் அதை அப்படி தான் பார்க்குறாங்க. இதையெல்லாம் தாண்டி 26 தேர்தலின் போது நாங்கள் யார் அப்படின்றத மக்கள் உங்களுக்கு காட்டுவாங்க.
இல்லை, இப்போ ஆதவர்ஜுனா அந்த பொதுக்குழு கூட சொல்லியிருந்தார் 26% சொல்லியிருந்தார். அதுக்கு முன்னாடி 27 சம்திங்காக சொல்லியிருந்தார். பர்சன்டேஜில் 1 2 மாறிட்டுன்னு வச்சுங்களேன். எந்த அடிப்படையில் இந்த ரிப்போர்ட்டை நீங்கள் சொல்கிறீங்க? வேட்பாளரை போட்டால் தானே அந்த மக்கள் முடிவு பண்ணுவாங்க, இவங்க உங்களுக்கு ஓட்டு போடலாமா வேணாமான்றது.
அதாவது களங்களில் வந்து பார்த்தீங்கன்னா தொகுதி வாரியாக பல்வேறு இடங்களில் வந்து அந்த சர்வேக்கள் வந்து நடத்தப்படுகிறது. அது நமது கட்சியின் சார்பாக சரி, இல்லை வந்து பல பல ஏஜென்சிஸ் சார்பாக நடத்தப்படுகிறது. இன்னும் ஆளும் கட்சியுமே அந்த சர்வேஸ்லாம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதே போல் பல பத்திரிகை ஊடகங்கள் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே சொல்கிறது ஆவரேஜாக நான் சொல்கிறேன், எல்லாருமே சொல்கிறது இன்னும் வந்து நம்முடைய சித்தாந்தங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு ஆதரவு அளித்து பேசக்கூடிய பத்திரிகையாளர்களுமே கடந்த ஆண்டும் சரி இந்த ஆண்டும் சரி சர்வே எடுத்து சொல்லும்போது 20% தவெக நிச்சயமாக கடக்கும்ன்றது தான் அவங்களுடைய கருத்தாக இருக்குது.
இல்லை, அப்படி பார்த்தா நீங்கள் திமுக தரப்பில் எடுக்கப்பட்ட சில சர்வேல நான் விசாரிக்கும் போது 170 தொகுதிகள் திமுகவால் வெல்ல முடியும்.
அது அறிவாலயத்துக்குள்ளே எடுக்கப்பட்ட சர்வே.
இன்னும் 30 இல்லை.
அது
நீங்கள் அப்போ நீங்கள் எப்படி எடுத்தீங்க? பனையூரில் எடுத்தீங்களோ?
இல்லை, நான் சொல்றது வந்து எங்களுடைய கட்சிக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு கட்சிக்கு ஆதரவாக பேசக்கூடிய பத்திரிகையாளரே அவரோட சர்வே எடுத்து போட்டிருக்காருன்ற, எடுத்து பாருங்கன்ற நான். நம்முடைய கட்சிகளுக்கு எதிராக, அதுவும் நாங்கள் கொள்கை எதிரின்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சியை ஆதரிக்கக்கூடியவர், ஆதரித்து பேசக்கூடியவர், அவர் எடுத்த சர்வேஸ்லேயே 20% தவெக தாண்டுதுன்னு சொல்றாரு. நாங்கள் எடுத்தோம் நான் சொன்னோம். திமுக அறிவாலயத்துக்கு உள்ளே வச்சு சர்வே எடுத்தா 200 என்ன 254 294 கூட சொல்லுவாங்க.
ஸோ அப்போ இதையெல்லாம் மீறி ஜெயிக்க முடியும்னு நம்புறீங்களா நீங்கள்?
வெற்றி பெறதுனால தான் மிக
இல்லை, வேட்பாளர் அறிவித்த பிறகு தானே அதை முடிவு பண்ண முடியும்.
அதாவது நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எங்களுடைய கட்சியை பொறுத்த வரைக்கும் தலைவர் தான் முகமாக இருக்கிறார். எங்கள் தலைவர் தான் முகமாக இருக்கிறார். ஒவ்வொரு தொகுதியிலும் எங்கள் தலைவருடைய முகத்திற்காக தான் மக்கள் வாக்களிக்கிறாங்க. தலைவர் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையில தான் மக்கள் வாக்களிக்கிறாங்க. அதை தவிர்த்து நம்முடைய கழகத்தோட செயல்பாடுகள் அப்படின்றது 30 வருடங்களாக களத்தில் இருக்குது. அப்போ இந்த கட்சியினுடைய நற்பெயர், தலைவருடைய நற்பெயர், அதன் காரணமாக மக்கள் என் கட்சியை ஆதரிக்கிறாங்க, நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க. அதை நோக்கி தான் நம்ம இந்த பயணத்தை வச்சிருக்கிறோமே தவிர்த்து அதன் மூலமாக வரும் வெளிப்பாடுகள் தான் இதெல்லாமே. நீங்கள் வேட்பாளர் அறிவிச்சதுக்கு அப்புறம் பாருங்க, இன்னும் அதிகமாக தான் ஆகும்.
நேற்று வெளியிட்ட அந்த அறிக்கையில் பேரே குறிப்பிடப்படலை, திமுகவை எங்குமே திமுகன்னு பேர் கொடுக்கல, ஆனால் அடிக்கிறத பார்த்தா திமுக தான்ன்றது தெரிஞ்சுது. அதில் சில விமர்சனங்களை வச்சிருந்தார். அதில் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இப்போதெல்லாம் அந்த கட்சியின் ஒரே இலக்கு நம்மை தூற்றுவது, அதன் முழு நேர வேலை என்றாகிவிட்டது. அதே போல் உண்மையில் நாம் அவர்கள் மீது இன்னும் முழுமையான விமர்சனத்தை தொடங்கவே இல்லைங்கிற மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தார். அப்போ இவ்வளோ நாள் பண்ணதெல்லாம் என்னது?
இவ்வளோ நாளாக நாங்கள் முதல்ல கேள்வி தான் கேட்டுட்டு இருக்கோம், இன்னும் விமர்சனத்தையும் நாங்கள் ஆரம்பிக்கல.
ஓ,
ஏன் இதை செய்யலை, இதை ஏன் இப்படி செய்கிறீங்க, இதை இப்படி செய்யலாமேன்னு தான் நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதுக்கே வந்து இவங்க இந்த குதி குதிச்சுட்டு இருக்கிறாங்க. ஏன் வந்து நம்ம இதை அந்த அறிவு திருவிழாவை வந்து நம்ம இவ்வளோ கேள்வி கேட்கிறோம் அப்படின்னா, உண்மையிலேயே நீங்கள் நடத்துறீங்க அப்படின்னா ஏன் அண்ணாவிற்காக அண்ணாவின் பெயரில் ஒரு அறிவு திருவிழா நடத்துங்க, அண்ணாவினுடைய கொள்கைகளை பேசுங்க, அண்ணாவினுடைய அரசியல் அறிவாற்றலை பற்றி பேசுங்க, அதை வந்து இளைஞர்களுக்கு கொண்டு போய் சேருங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். தந்தை பெரியார்
அவங்க சேர்க்காததா பெரியாரையும் அண்ணாவையும் அவங்க பேசாதா நீங்கள் பேச போறீங்க?
என்ன பேசிட்டாங்க?
ஏன் அவங்க ஏங்க அவங்க கொள்கையே அண்ணா உருவாக்கின கொள்கை தானேங்க.
இப்போ இன்றைக்கு நீங்கள் இன்னைக்கு அறிவு திருவிழான்னு வச்சுக்கிட்டு அண்ணாவுடைய கொள்கைகளையும் அறிவாற்றலையும் கொண்டு போய் சேர்க்காம, பெரியாருடைய அறிவுத்திறனையும் கொள்கைகளையும் கொண்டு போய் சேர்க்காம, அட்லீஸ்ட் ஐயா கலைஞர் அதை எப்படி பின்பற்றினாரு அப்படிங்கிற விஷயத்தை கொண்டு போய் சேர்க்காம, நீங்கள் வந்து ஒரு கட்சியை எதிர்ப்பதற்காக தானே மேடையை பயன்படுத்திட்டு இருக்கிறீங்க. ஒரு அட்டகத்தி விழாங்க அது, ஒரு அட்டகத்தி விழா. நீங்கள் மாணவர்களையும் இளைஞர்களையும் இன்னும் வந்து கூர்மையாக்கணும் அப்படின்னா நீங்கள் அண்ணா அவர்களை மிக சீரிய அளவில் கொண்டு போய் சேர்த்துக்கணுமா இல்லையா?
இங்க பாருங்க, நீங்க வந்து அவங்கள பார்த்து கத்துக்கணும். ஏன்னா ஒரு கட்சி இப்போதான் நீங்க கட்சியாக பதிவு செய்யப்பட்டு 2-2.5 வருஷம் ஆயிருக்கு. உங்க கட்சியில் இருக்கிறவங்களை நீங்க அரசியல் படுத்தணும், அறிவுக்கு உட்படுத்தணுன்ற அந்த மாதிரி விஷயங்களை செய்து விட்டு அவங்கள பார்த்து நீங்க கத்துக்கணும்ல.
இல்லை திமுக மாதிரியாக நான் இல்லைங்க, திமுக மாதிரியாக ஒரு அரசியல் படுத்தக்கூடிய வேலைகளை, அதுவும் இன்றைக்கு இருக்கக்கூடிய திமுக மாதிரி தொண்டர்களை அரசியல் படுத்தணும்னு நாங்கள் என்றைக்கும் விரும்புறது கிடையாது.
நீங்க
அந்த மாதிரிலாம் நாங்கள் அரசியல் படுத்த தேவையில்லை. எங்கள் இளைஞர்களை வந்து நாங்கள் நல்ல வழியில் அரசியல் படுத்தணும்னு நினைக்கிறோம். திமுக மாதிரி பண்ணக்கூடாதுன்னு நாங்கள் அவசியமே கிடையாது. எதற்கு நாங்கள் திமுக மாதிரி அரசியல் வயப்படுத்தணும்னா எல்லாரையும் இளைஞர் அணி நிர்வாகிகள்லாம் மீட்டிங்க்கு கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு சாப்பாடு போட்டு பக்கத்தில் ஒரு பியர் பாட்டில் வைக்கணும். அந்த அந்த அரசியல் எங்களுக்கு தேவை கிடையாது. அந்த மாதிரிலாம் நாங்கள் அரசியல் மயப்படுத்த விரும்பலை. எங்களுடைய கட்சியினரை, எங்களுடைய தோழர்களை, இளைஞர்களை நாங்கள் அப்படிலாம் அரசியல் மயப்படுத்த விரும்பலை. அதே போல் வந்து நாங்கள் எப்படி வழி நடத்துகிறோம் அப்படின்னா, தந்தை பெரியார் அவர்களுடைய பிறந்த நாளாக இருக்கட்டும், நினைவு நாளாக இருக்கட்டும், அதே போல் வந்து ஐயா அம்பேத்கர் அவருடைய நினைவு நாளாக இருக்கட்டும், அதே போல் எங்களுடைய கொள்கை தலைவர்கள் மற்ற அனைவருடைய நினைவு நாட்களாக இருக்கட்டும், பிறந்த நாளாக இருக்கட்டும், ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுக்க ஒரே மாதிரியாக அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி அவருடைய புத்தகங்களை எல்லாம் வந்து இலவசமாக வழங்குங்கன்னு சொல்லி அவருடைய கொள்கைகள், கோட்பாடுகள், அவர்கள் செய்த செயல்களை எல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்கன்னு சொல்லி நாங்கள் அரசியல் மயப்படுத்திட்டு இருக்கோம். நாங்கள் அப்படி தான் அரசியல் பண்ணுறோம். ஓகேங்களா? நாங்கள் வந்து ஒரு காலமும் வந்து இது போன்ற திமுக மாதிரியான அரசியலை வந்து நீ 200 ரூபாய் நான் கொடுக்குறேன், இன்னைக்கு நீ போய் அவனை திட்டு, பேச்சாளர்ன்ற பேரில் ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்து மேடையில் ஏறி அசிங்க அசிங்கமாக பேசு, அமைச்சரையே கூட்டிகிட்டு வந்து மக்களை கேவலமாக பேசு, இந்த மாதிரியான அரசியல் பண்ணுற வேலைகள் எங்களுக்கு வேண்டாங்க. அது அந்த அரசியல் எங்களுக்கு வேணாங்க. அது நீங்கள் வேணால் கற்றுக்கலாம், நாங்கள் கற்றுக்கிட்டு தயாராக இல்லை அதெல்லாம் திமுக கிட்ட இருந்து.
வழக்கம் போல பல்வேறு விமர்சனங்களை பேசியிருக்கிறோம். மக்கள்கிட்ட சேர்ப்போம், மக்கள் தெளிவடையட்டும். நன்றி.